Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dyeங்க. முக்கியமாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தா, இத்தனை hair dyeing போடுறீங்கக்கா, ஆனால் hair dye வந்து போட்டதே நல்லா வந்து ஃபுல் முடியும் கருப்பாகணும், அதே மாதிரி அந்த கலர் வந்து எங்களுக்கு ஒரு மாதம் வரை நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் தலையில் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து நார்மல் வாட்டரில் நல்லா குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மந்த்து வந்து அப்படியே இருக்குங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வேறு எந்த ஒரு hair டையும் அப்ளை பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து இது கலர் வந்து சூப்பராக பிடிச்சிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இது கலரோட தன்மை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது போட்டால் முடியல போட்ட செகண்டில் நல்லா முடியிலையும் பிடிச்சிக்கும். அதே மாதிரி இயற்கையான நூறு பர்சன்ட் வந்து இயற்கையான ஒரு hair dye. நீங்கள் உடனே இளநரையாக இருந்தாலும் முதுநரையாக இருந்தாலும் போட்ட செகண்டில் வந்து எங்களுக்கு முடி கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. செம்மையான ஒரு பிளாக் கலர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணுறோம், என்னென்ன பொருளெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே முறையில் உங்களுக்கு வந்து முடி வந்து கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரே தடவையில் நீங்கள் போட்ட செகண்டில் டோட்டல் முடியும் வந்து கருப்பாயிரும். அதுக்கு வந்து இப்போ எந்த மாதிரி நம்ம hair dye வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே முக்கியமாக ஒரு ஹெர்பல் hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிரிங்கராஜ் பவுட்ரு, இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுட்ரு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருளெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து அளவு வந்து உங்களுக்கு முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. லாங்காக இருந்தால் அதிகமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ என்னோடய அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு, ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர்னு சொல்கிறோம் இல்லையா, அது இதுவும் வந்து அதே சம அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுரி இலை பவுட்ரு. மேக்ஸிமம் நல்லா முடியை வந்து நம்மளுக்கு கருப்பாக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுட்ருன்னு சொல்கிறது தான் நம்ம அவுரி இலை பவுட்ரு. நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்னென்னா, இண்டிகோ பவுட்ரு அப்படின்னா என்னக்கா அப்படின்னு கே சொல்கிறீங்க. அவுரி இலை பொடியை தான் நம்ம வந்து இண்டிகோன்னு சொல்கிறோம். இந்த இண்டிகோ பவுட்ரு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எடுக்கிற மெஷர்மெண்ட்டை விட நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் நம்ம இதெல்லாம் எடுத்திருக்கோம். அவரி இலை பொடி மட்டும் மூணு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம முடியை நல்லா பிளாக் ஆக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது இந்த அவரி இலை பொடி தான். அதனால் இது மட்டும் மூணு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் தூள் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு டீஸ்பூன் வந்து அவரி இலை பவுடர் எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து மூணு பவுடருமே நம்ம எடுத்தாச்சு. இதில் ஒரு பவுட்ரு மட்டும் நம்ம வறுக்க போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுக்கணுங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா இரும்பு கடாயில் நம்மளுக்கு அதில் இருக்கிற அயன் வந்து கிடைக்கிறப்போ நல்லா வந்து கருப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த மூணு இலை பவுடரையுமே நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணுங்க. இது நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு hair dye தான். போட்டு நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் தலையில் ஊற வச்சு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக முடி, டோட்டல் முடி ஒரே முறையில் வந்து உங்களுக்கு கருப்பாயிரும். இதை வந்து நல்ல ஒரு ரோஸ்ட் பதத்துக்கு வறுத்துக்கலாம். அதே மாதிரி சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப புகை வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். அவரி இலையை கண்டிப்பாக நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. நிறையா பேர் வந்து அவரி இலை கலர் வரலன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப நாள் வந்து ஸ்டாக் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா அவரி வந்து பிராண்டாக இருக்காது, கலப்படம் இருக்கும். அதனால் வந்து பியூராக ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த ஒரு பொடியுமே நல்லா ஒரிஜினலாக இருந்தால் தான் உங்களுக்கு கலரும் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே வந்து கலர் மாறுது. இட விடாமல் வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புகை வருதுங்க, நல்லா கருகிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி போயிட்டுருக்கு, நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட இந்த சூட்லேயே வந்து மருதாணி இலை பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லா பொடியும் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரி மருதாணி இந்த ஹீட் வந்து போதும் நம்மளுக்கு. மருதாணி வந்து நீங்கள் வறுக்க தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவரியில் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துருக்கோம். மற்ற எல்லா பொடியுமே ஆவரேஜாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இரும்பு கடாயில் இருக்கிற ஹீட்டே போதும் இந்த மருதாணி வந்து வறுபடுறதுக்கு. பாருங்கள், இப்போ அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லா வறுபட்டுரும். ஏன்னா அந்த சூடு இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த பொடி வந்து வறுபட்டால் போதும். நிறையா பேர் வந்து மருதாணி போட்டால் ரெட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, மருதாணி போட்டால் ரெட் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து அவரியில் போட்டால் எங்களுக்கு தலை வந்து அரிப்பு வருது, அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லையா. அவங்களுக்கு வந்து உடனே நல்லா கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக இருக்காது. கரிசலாங்கண்ணி பொடி, நெல்லிக்காய் பொடி இதெல்லாம் வந்து நம்ம முடியை நல்லா ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி நல்லா இளநரையும் முதுநரையும் எல்லாத்தையும் தடுத்து நல்லா கருமையான ஒரு முடியை ஒரே ஸ்டெப்பில் நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி hair dye தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மருதாணி இலை பொடி வந்து இறக்கி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
மருதாணி வந்து இந்த ஸ்டெப்பில் நீங்கள் பயன்படுத்துங்க. போட்ட செகண்டில் உங்கள் முடி ஃபுல்லாக அப்படியே கருப்பாயிரும். எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து மருதாணி வறுக்கவே இல்லை, ஆனால் அந்த பொடியில் போட்டதே நல்லா வந்து பிளாக் கலர் ஆயிடுச்சு. இனி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னி முக்கியமான ரெண்டு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு தலை வந்து பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது, அரிப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க வந்து என்ன பண்ணுங்கள், அரை லெமன் எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா அரை எலுமிச்சம்பழத்தை இதில் புழிஞ்சு விட்டுருங்க. சைனஸ் தொந்தரவு இருக்குது அப்படின்னா இந்த லெமனை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் காப்பித்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கற்றாழை ஜெல்லு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சேர்க்கா எங்களுக்கு சேராதுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கத்தாழை வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் கத்தாழை ஜெல்லு இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம். இப்போது அரை லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தலையில் ஓரளவுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லை அப்படின்னா விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை போட்டு எண்ணெய் காய்ச்சி வச்சுருந்தேங்க. அந்த ஆயில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் விட்டுக்கிறேன். நிறையா பேர் வந்து இந்த மாதிரி hair dye போடுறப்ப முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இந்த தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் தலைக்கு தேய்க்கிற எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து ஆமணக்கு எண்ணெய், அந்த விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும், ரொம்ப குளிர்ச்சியானது. இப்போ வந்து நான் கருவேப்பிலையை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து இதில் ஊற்றிருக்காங்க. நீங்கள் நார்மலான தேங்காய் எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் இல்லையா, அவரியில் போட்டாலே நம்ம வந்து ஓவர் நைட்டெல்லாம் வைக்க முடியாது. இதையா அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் மூடி வச்சுருங்க. எல்லாத்தையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த ஆயிலு, எலுமிச்சம்பழம் எல்லாமே இதில் வந்து நல்லா மிக்சிங் ஆகணும். அவ்வளோதான். இப்போ இது என்னென்னா, இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம அப்படியே தலையில் அப்ளை பண்ண வேண்டியதாக. அது மட்டும் இல்லாமல் இது எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக மாறுங்க, ரொம்ப சூப்பரான ஒரு கலரை கொடுக்கும் நம்மளுக்கு. இதை அப்படியே விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
கொஞ்சம் ஆற விட்டுருங்க. சூடு இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இதை ஒரு மணி நேரம் மட்டும் வைங்க. ஏன்னா அவரி இலை சேர்த்துருக்கறனால ரொம்ப நேரம் வந்து வைக்க முடியாது. அதனால் ஒரு மணி நேரம் மட்டும் இது வச்சிங்க அப்படின்னா எல்லா இதுவும் நல்லா வந்து கலந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். இதை நீங்கள் அப்படியே வந்து அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் நீங்கள் தலைக்கு, ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கறனால உங்களுக்கு முடி வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நார்மலான சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் அலசிக்கலாம். இல்லை எது எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு தேங்காய் தானே பிரச்சனை இல்லை அப்படின்னா சும்மா நீங்கள் அலசிக்கலாம். நீங்கள் வெறும் தண்ணியில் அலசுனீங்கன்னா கலர் வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நிலை நீடிக்கும். ரொம்ப இது வந்து ஒரே தடவையிலேயே உங்களுக்கு முடி ஃபுல்லாக கருப்பாயிரும். நீங்கள் ஒரே முறையில் எல்லா முடியும் கருப்பாகணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சரி, இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எப்படி தலைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சாச்சு. இப்போ இந்த hair dye வந்து கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்ல கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு. அவரி இலை வந்து போடுறதுனால நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வச்சிங்கனாவே போதும், நல்லா வந்து கலர் மாறிடும். இந்த மாதிரி வந்து கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணாலே போதும். செம்ம கருப்பாயிருச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்லா நம்ம இதில் கொஞ்சம் தேங்காய் எலுமிச்சம்பழமெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, நீங்கள் மருதாணி இலையும் சேர்த்துருக்கறனால இது போட்ட செகண்டில் நம்மளுக்கு வந்து முடி வந்து கருப்பாயிரும். கம்ப்ளீட்டாக இளநரையாக இருந்தாலும் முதுநரையாக இருந்தாலும் சூப்பராக வந்து இங்கே பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படி வேற இல்லை எந்த அளவுக்கு கலர் இருக்குது அப்படின்ட்டு. இது நல்லா ஒரு சூப்பரான எஃபெக்டான ஒரு இயற்கையான hair dye ன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது பிளாக் கலர் கொடுக்குங்க. ஒரு மணி நேரம் மட்டும் வெறும் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு வெறும் தண்ணியில் அலசுங்க. ஏன்னா தேங்காய் ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்பலாம் பிசு பிசுப்பு தன்மை வந்து கிடைக்காது. அதனால் நீங்கள் வெறும் தண்ணியில் அலசுங்க. இல்லை எங்களுக்கு வந்து பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலான சீயக்காய் தூள் போட்டு அலசிக்கோங்க. கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலர் வந்து நிற்காது, உடனே பளிச்சுன்னு போயிடும். நீங்கள் வெறும் தண்ணியில் அலசுனீங்க அப்படின்னா இது ஒரு மாதத்தில் ரெண்டு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். நல்லா இயற்கையான முறையில் சூப்பரான ஒரு hair dye தான். இப்போ இந்த hair டையை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
hair dye பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லா வீடியோலும் ஒரே மாதிரி தாங்க அப்ளை பண்ணணும். ஆனால் நான் வந்து இப்போ எல்லாத்துலேயுமே கவர் பண்ணி தான் போடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எந்த hair டையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து முடியல அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக எல்லாம் தலை ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ முடி வந்து நம்ம ஒன்று ரெண்டு எல்லா பக்கம் இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அது கவர் பண்ணுறப்போ எல்லா முடியுமே நம்மளுக்கு ஒரே கலராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து நம்ம நரைமுடி வராமல் புது முடி வர்றப்ப நல்லா பிளாக்காக வந்து முளைக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ hair dye அப்ளை பண்ணதை நான் அப்படியே காமிக்கிறேன். எல்லா ஹேர் டையுமே இதே மாதிரி நீங்கள் கவர் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் எங்களுக்கு ஒன்று ரெண்டு இந்த நேர் மட்டும்தான் இருக்குது, இல்லை இந்த நெத்தியில் மட்டும்தான் இருக்குது, இல்லை காதோறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ரெஷ்ஷில் நீங்கள் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் எந்த hair dye வந்து போட்டாலும் சரி ஒரு மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஷாம்பு சீயக்காய் தூள் எதுவுமே வந்து போடக்கூடாது. நீங்கள் போடாமல் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல கலர் வந்து நீடிக்கும். எந்த ஹேர் டையுமே ஒரு மூணு மாதமாவது தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக hair dye வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒன் ஹவருக்கு ஆரம்பிச்சு நல்லா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா ஹேர் டையுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒன்று ரெண்டு முடி இருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சும்மா அதிகமாக நிறைய இருந்துச்சு அப்படின்னா நிறையா பேர் வந்து கெமிக்கல் hair dye வந்து போட்டு அதிகமாக இதாயிருச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து தொடர்ந்து ஒரு மூணு தடவை நாலு தடவை வந்து வாரத்தில் போடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு மணி நேரம் ஆரம்பித்து வெயிட் பண்ணி குளிங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.